Welcome to Porkodi samayal vlog. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான side dish recipe தாங்க நம்ம பார்க்க போகிறோம். டெய்லி சட்னி சாம்பார் குருமான்னு செஞ்சு போர் அடிச்சு போச்சா? இந்த மாதிரி ஒரு சூப்பரான டேஸ்ட்டான சிம்பிளான இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது வந்து முட்டை சட்னி தாங்க. அதுக்கு நான் ஒரு 3 முட்டையை எடுத்து இந்த மாதிரி உடச்சி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அது சூடானோடனே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே அதில் 2 ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் பிரியாணி இலை, அது கூட கொஞ்சம் சோம்பு, இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விடுவோம். அது பொரிஞ்சு வரப்போ நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த முட்டை சட்னி வந்து சிதம்பரம் சைடில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சட்னிங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி, 4-5 பல்லு பூண்டு இதெல்லாம் சேர்த்து இடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து இஞ்சி பூண்டு அங்கே வந்து சிதம்பரம் சைடில் வந்து இடித்து தாங்க அதை சேர்த்துக்கிறாங்க. பேஸ்ட்டாக அவங்க சேர்த்துக்க மாட்டாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை கண்டிப்பாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அது வந்து அடிப்பிடிக்கும். இப்போ நான் 2 சைஸு பெரிய தக்காளி எடுத்து அதை அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த சட்னிக்கு வந்து தக்காளி கொஞ்சம் கூடுதலாக தான் சேர்க்கணும். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், இதை நல்ல சைஸாக கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். தக்காளி நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். தக்காளி வதங்கி வர்றதுக்கு கொஞ்சம் நம்ம கல் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக வந்து தக்காளி வதங்கும். நீங்கள் வந்து உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்கி வந்துட்டுருக்க இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, அதுக்கப்புறம் கொஞ்சம் மல்லித்தூள், இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். மசாலா எண்ணெயிலே பிரண்டு வர அளவுக்கு நல்லா 2-3 தடவை பிரட்டி விட்டுக்குவோம். இப்படி இந்த மாதிரி பிரண்டு வந்துட்டுருக்க இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த நம்ம அந்த சட்னி செய்கிறதுக்கு கொஞ்சம் தள தளன்னு இருக்கணும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிய விட்டுக்கலாம். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு. அந்த மசாலாலாம் நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உடச்சி வச்சுருக்க இந்த முட்டையை இது கூட சேர்த்துக்கலாம். அடுப்பை கண்டிப்பாக ஸ்லோ ஃப்ளேமில் மாற்றிடுங்க. அடுப்பு வேகமாக இருக்கக்கூடாது, ஏன்னா முட்டை வந்து திரி திரியாக ஆகிடும். நம்ம வந்து இந்த முட்டையை வந்து அதில் கெட்டியாக ஆகாத அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுறணும். இந்த மாதிரி அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிண்டுனிங்கன்னா அது கூட முட்டை வந்து நல்லா மிங்கிள் ஆகிடும். பாருங்கள், நல்லா மிங்கிள் ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிக்கலாம். தோசை சப்பாத்திக்கு சூப்பரான ஒரு side dish ரெடி ஆகிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Porkodi samayal vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.